ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தார். அப்பொழுது புரட்சி தலைவர் காங்கிரஸ்காரராக இருந்தார். கதிராடை அணிவி அணிந்து ருத்ராட்ச மாலை அணிந்திருந்த ஒரு முழு காங்கிரஸ்வாதி, காந்தியவாதி. அண்ணாவினுடைய பேச்சாற்றல், அண்ணாவினுடைய எழுத்தாற்றல், அண்ணாவினுடைய கொள்கைகள், கோட்பாடுகளை அறிந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இணைத்துக் கொள்கிறார். அன்று முதல் அண்ணாவை தலைவராக ஏற்று, வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் வாழ்வதற்கும் வளர்வதற்கும் அறுபத்தி ஏழில் ஆட்சி அமைவதற்கும் காரணமாக இருந்தவர் இதே தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நாடோடி மன்னன் படம், பொருளாதார நெருக்கடியில் அந்த படத்தை தயாரிக்கிறார். இவ்வளவு செலவு செய்கிறீர்களே, படம் தோல்வியடைந்து விட்டால் என்ன செய்வீர்கள் என்று நண்பர்கள் கேட்கிறார்கள். அவருடைய அண்ணன் எம் ஜி சக்கரபாணி கோபித்துக் கொள்கிறார். அப்பொழுது புரட்சி தலைவர் சொல்கிறார், வெற்றி பெற்றால் இந்த ராமச்சந்திரன் மன்னன், தோல்வி அடைந்தால் இந்த ராமச்சந்திரன் நாடோடி என்று சொல்கிறார். ஆனால் அந்த நாடோடி மன்னன் படம் வருட கணக்கில் ஓடி மாபெரும் வெற்றி பெறுகிறது. அந்த படத்திலே ஒரு பாடல் வரும். பானுமதியும் புரட்சி தலைவரும் மாட்டு வண்டியிலே போகும்போது அந்த பாடல் வரும். காடு விளைஞ்சன்ன மச்சான், நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், காடு விளையட்டும் பெண்ணே, காலம் இருக்குது பின்னே, நானே போட போற சட்டம் அது நன்மை பயக்கும் திட்டம் என்று ஐம்பத்தி எட்டிலே புரட்சி தலைவர் நான் முதலமைச்சராக இந்த நாட்டுக்கு வருவேன் என்று அந்த பாடல் வரியிலே தெளிவுபடுத்தி இருப்பார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை பேரறிஞர் அண்ணா தன்னுடைய பேச்சாற்றலால், எழுத்தாற்றலால் படித்த இளைஞர்களிடத்திலும் மக்களிடத்திலும் எடுத்துச் சென்றார். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தன்னுடைய திரைப்படத்தில் வசனத்தின் மூலமாகவும் பாடல்கள் மூலமாகவும் பாமர மக்களிடத்திலும் ஏழை எளிய மாணவர்களிடத்திலும் கொண்டு சென்ற பெருமை புரட்சி தலைவர் எம்ஜிஆரை சேரும். திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்த பெருமை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு உண்டு.